அதுக்கு ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு நான் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுமே ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ, ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்து நல்லா பொரிஞ்சதுமே அடுத்ததாக ஒரு பெரிய வெங்காயம். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வதங்கின உடனே கொஞ்சம் புதினா மல்லித்தழையும் சேர்த்துக்கலாம். அதிகம் வேணால் ரெண்டு சேர்த்து சும்மா ஒரு கையளவுக்கு. கூடவே ஒரு தக்காளியும் சேர்த்துடலாம். சேர்த்து கலந்து விட்டுருவோம். தக்காளி வதங்கினதுமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா சேர்க்குறேன். கூட ரெண்டு ஸ்பூன் தயிர், கால் ஸ்பூன் மிளகாத்தூள். அது கொஞ்சம் கலருக்காக மிளகாத்தூள் சேர்க்குறேன். காரம் உங்களுக்கு பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு பாக்கெட் காளான். பிரியாணி பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்சம் பெரிய சைஸாக இந்த மாதிரி வெட்டிக்கணும். ரொம்ப குட்டி குட்டியாக வெட்டிங்கன்னா காளான் வந்து ரொம்ப குழஞ்சி போயிடும். அதனால் கொஞ்சம் ஓரளவுக்கு பெருசாகவே வெட்டிக்கோங்க. இது கூடவே ஒரு கால் லெமன் எடுத்து புழிஞ்சிக்கலாம். புழிஞ்சிட்டு கொஞ்சம் நல்லா அந்த காளான் வந்து தண்ணி விட்டு வரட்டும். காளான் பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த படியில் தான் அரிசி சேர்த்தோம், அதில் தண்ணியும் சேர்த்துக்கலாம். ஒரு படி அரிசிக்கு ஒன்றரை படி தண்ணி சேர்த்துருக்கேன். கொதிக்கட்டும், அரிசி போட்டுக்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம அரிசி போட்டுடலாம். நான் வந்து இப்போ தண்ணி அளந்த அதே பாத்திரத்தில் ஒரு படி பாசுமதி வந்து அரை மணி நேரமாக ஊற வச்சுருந்தேன். அதை தான் இப்போ சேர்த்துக்க போகிறேன். அடுத்து தேவையான உப்பு சேர்த்துடலாம். உப்பெல்லாம் சரி பார்த்துட்டு குக்கர் மூடி போட்டுடலாம். ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். அருமையான ஒரு காளான் பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ஆஃபீஸ்க்கு, அப்புறம் ஸ்கூலுக்கு, காலேஜு, அப்புறமா வீட்டில் மதியம் லஞ்சுக்கு, இல்லை டின்னருக்கு, எதுக்கு வேணாலும் நீங்கள் இந்த பிரியாணி வந்து பண்ணிக்கலாம்.